ல்லை பசும் என்னை செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் ஆண்டவரே நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் மஞ்சிடேன் உங்கோலும் நெடுங்கழியும் என்னை தே இல்லை ஆண்டவரே என் எனக்கேதும் குறையில்லை என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள்நலமும் பேரன்பும் என்னை புடை சோந்து வரும் நானும் நாண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சியின் அன்பு தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வின் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலினுடைய வரிகள் திருப்பாடல் இருபத்தி மூன்றிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன ஆண்டவரே நம் ஆயர் இந்த திருப்பாடல் வரிகளை நம் இதயத்தில் இருத்தி சிந்திக்கும் பொழுது இறைவன் தாமே நல்ல ஆயனாக நமக்கு இருக்கிறார் எழுதிய இறைவாக்கினர் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே என் இதயத்திற்கு ஏற்ற மெய்ப்பர்களை நான் உங்களுக்கு வழங்குவேன் என்று சொன்ன ஆண்டவுடைய வார்த்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நிறைவுறுகிறது செய்தி பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே என் ஆடுகள் வாழ்வை பெரும்பொருட்டு அதுவும் நிறைவாகப் பெரும்பொருட்டு நான் வந்துள்ளேன் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே யாவே இறைவனுடைய வார்த்தைகளை உறுதிப்படுத்தி ஆழப்படுத்தி அனுபவமாக தன்னையே கொடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை தந்தையினுடைய அன்பு மகனாக நம் ஒவ்வொருவருக்கும் நல்லாயனாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதை உணர்த்துவதாக இந்த திருப்பாடல் அமைகிறது ஏனென்றால் ஆண்டவர் என் ஆயர் என்று எந்த உள்ளம் எந்த இல்லம் அறிக்கையிடுதோ அந்த உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நல்ல ஆயனுடைய நலன் தரும் ஆசிரியர்கள் நலன் தரும் வல்லமைகள் நலன் தரும் ஊற்றுக்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உருவாகும் என்பது இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்றினுடைய வரிகளாக அமைகிறது அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் அந்த புத்துயிர் என்பது ஆண்டவரிடமிருந்துதான் பெற்றுக்கொள்ள முடியும் பல ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கின்றோம் சோர்வுற்ற உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன் என்று அந்த வார்த்தையை இதோ இந்த திருப்பாடலோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் அந்த புத்துயிர் கொடுப்பது நம் ஆண்டவர் ஏசு கிறிஸ்துதான் என்பது இந்த திருப்பாடலுடைய முன்னோட்டமாக அமைகிறது ஆண்டவரை யார் ஒருவர் நமது ஆயராக தன்னுடைய ஆயராக மாற்றிக்கொள்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் புத்துயிர் என்ற ஒரு ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் வெளிப்படும் தம் பெயருக்கேற்ப நீதி வழி நடத்திடுவார் அந்த நல்ல ஆயனுடைய மந்தைகளாக இருந்தோம் என்றார் அவர் காட்டுகிற வழியில் நீதியின் வழியில் நாம் நடத்தப்படுவோம் அப்பொழுது எனக்கு எக்குறையும் இராது அந்த நீதி என்பது என்ன நல்லாயன் வெளிப்படுத்துகிறார் தொலைந்து போன ஒரு ஆடுதான் நான் தேடுகிறேன் தேடிக்கொண்டிருக்கின்றேன் கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்த்துகின்ற நீதியாக இருக்கிறது தொண்ணூத்தி ஒன்பதை அவர் பார்க்கவில்லை தொலைந்து போன அந்த ஒரு பார்க்கிறார் இன்று நீங்களும் நானும் இந்த திருப்பாடுகளுடைய வரிகளில் என்ன ஆண்டவர் எனக்கேதும் குறையில்லை என்று சொன்னோம் என்றால் அந்த தொலைந்த போன கடவுளுடைய அருளை கடவுளுடைய நன்மைத்தனத்தை கடவுளுடைய உண்மைத்தனத்தை கடவுளுடைய நீதியை இன்று நீங்களும் நானும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் மேலும் சாவின் இருள்சூல் பள்ளத்தாக்கில் அவர் எனக்கு வழிகாட்டுகின்றார் என்னோடு இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது எனவே சாவினுடைய சூழ் பள்ளத்தாக்கில் நாம் பயணிக்க நேர்ந்தாலும் இந்த நல்லாயன் என்னோடு இருக்கிறார் என்பதை சிந்தித்து செயலாக்கம் பெறுவதற்கு ஆண்டவரை நமது ஒளியாக கொண்டு வழிநடத்த இந்த நல்லாயனுடைய திருப்பாடல் இன்று நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒழித்துக் கொண்டிருக்கிறது எனவே நாம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஆண்டவருடைய அந்த வல்லமையான கரம் என்னை தேற்றும் அவருடைய நெடுங்கலி என்னை வழிநடத்தும் என்ற அந்த மேலான நன்மைத்தனத்தை உணர்ந்தவர்களாக நாம் உருமாற வேண்டும் அதற்குத்தான் ஆண்டவருடைய வார்த்தை இன்றைய திருப்பாடலினுடைய இறுதி வரிகளிலே உம் அருளும் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து பாதுகாக்கும் இந்த நல்ல ஆயனை நமது ஆயனாக ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம் வாழ்க்கையில் குறையே இருக்காது ஏனென்றால் அவருடைய அருள் இருக்கும் அவருடைய நலம் இருக்கும் அவருடைய பேரன்பும் எப்பொழுதும் என்னை புடை சூழ்ந்து பாதுகாக்கும் நானும் ஆண்டவரின் நிலத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் எனவே பிரியமானவர்களே இந்த திருப்பாடலுடைய வரிகளை ஆண்டவர் ஏசு கிறிஸ்து நிறைவாக்குகிறார் இயேசுவிடம் வாழ்வு இருந்தது அவ்வாழ்வு மனிதருக்கு இருந்தது யோவான் நற்செய்தி ஒன்று நான்கினுடைய வரிகள் நல்ல ஆயனை நாம் நம்பினோம் என்றால் அந்த நல்ல ஆயனுடைய நலன் தரும் செய்திகளை நம் உள்ளத்திலே நிறுத்தினோம் என்றால் அந்த நல்ல ஆயனுடைய நன்மை தருகின்ற விளைவிக்கின்ற செயல்களை செய்தோம் என்றால் என் வாழ்க்கையில் எனக்கு குறையில்லை அதுதான் பவுலடியார் வெளிப்படுத்துகிறார் கிறிஸ்துவினுடைய அன்பிலிருந்து எது என்னை பிரிக்க முடியும் இடரா பட்டினியா நெருக்கடியா இன்னலா ஆடையின்மையா எதுவும் என்னை பிரிக்க முடியாது அவர் எனக்கு நல்ல ஆயனாக இருக்கின்றார் அப்பொழுது நீங்களும் நானும் செல்வோம் ஆண்டவரை நமதாக்கிக் கொண்டோம் என்றார் அந்த ஆண்டவருடைய இதோ நலம் தரும் நந்தையாக நாம் இருக்கின்றோம் அப்பொழுது எனக்கு எந்த குறையும் இருக்காது என்று சொல்லி இந்த நாளில் ஆண்டவரே என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் என் உள்ளத்தில் என் உடல் நலத்திலே இருக்கின்ற அனைத்து குறைகளையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க நல்ல ஆயனாக இருந்து நன்மையின் வழியில் எங்களை வழி நடத்துங்க என்று சொல்லி அர்ப்பணிப்போம் ஜபிப்போமாக அன்பே உருவான இறைவா ஆயனுடைய அன்பு பணியை இதோ இந்த நாளிலே தந்தையாகிய கடவுள் எங்கள் உள்ளங்களில் பொழிந்திருக்கிறார் அதற்காக நன்றி சொல்லுகின்றோம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்குள் இருந்து வல்லமையோடு அவருடைய நன்மைத்தனத்தில் வழி நடத்துகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள ஆண்டவரே எங்களுடைய அகக்கண்களை இன்றைய நாளிலே திறந்தருளும் ஆமேன்